திமுகவை நேரடியாக விமர்சித்த விசிகாவை சார்ந்த ஆதவா அர்ஜுன், பாஜக மற்றும் திமுகவை மீண்டும் தாக்கிய விஜய், திருமாவளவன் கூறுவது என்ன? வணக்கம், இது சதுரங்க மீடியா வழங்கும் சதுரங்க அரசியல். நேற்று அம்பேத்கரின் நூல் வெளியீட்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற விஜய் அவர்களின் பேச்சை கேட்டு தமிழக அரசியலில் பெரும் விவாத பொருளாக இடம்பெற்றுள்ளது. இது மட்டும் இல்லாமல் விசிகாவை சார்ந்த ஆதவா அர்ஜுன் அவர்கள் நேரடியாக திமுகவின் எதிர்ப்பினை பதிவிட்டது அரசியல் வட்டாரத்தில் அதிர்ச்சியையும் விவாத பொருளாகவும் இடம்பெற்று வருகிறது. அவங்க முழுமையா என்ன பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிறது நம்ம சேனல்ல ஒரு வீடியோல இருக்குது. அதை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்லயோ மேல கார்ட்லயோ கொடுத்துருக்கோம், அதை பார்த்துக்கோங்க. ஆதவா அர்ஜுன் அவர்கள் மன்னர் ஆட்சி முறையை அகற்றவும் பிறப்பால் மட்டுமே ஒருத்தர் முதல்வராக முடியாது அப்படின்னு திமுக அரசை சாட்டினாரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த மன்னர் முறை ஆட்சியை அகற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து விஜய் பேசும்போது குடும்ப ஆட்சி மற்றும் கூட்டணி மதிப்பில் இருக்கும் திமுக ஆட்சியை வீட்டிற்கு அனுப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்களே உங்கள் கூட்டணி கணக்கை மைனஸ் ஆக்கி விடுவாங்க அப்படின்னு காட்டமாக சொல்லியிருக்காரு. நம்ம போன வீடியோல சொன்னது போலவே விஜயும் திருமாவளவனும் ஒரே மேடையில பங்கு பெற இருந்தாங்க. அதே போல விஜய் அவர்களும் நேத்து உரையாடல்ல அம்பேத்கரின் நூல் வெளியீட்டு விழாவில் திருமாவளவன் அவர்கள் பங்கு பெற முடியவில்லை. அதற்கு காரணம் கூட்டணி ஆட்சியின் அழுத்தமே அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் கடைசியில திருமாவளவனின் மனது எப்பொழுதுமே நமது பக்கம்தான் அப்படின்னு கூறி உரையை நிறைவு செய்தாரு. இந்த உரையாடல் நடந்த சில மணி நேரத்திலேயே அவர்கள் செய்தியாளர்களிடம் ஆதவா அர்ஜுன் அவர்கள் கூறியது அவரோட சொந்த கருத்தே தவிர விடுதலை சிறுத்தை கட்சியின் கருத்து இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம விஜய் கூறுவது போல எந்த கட்சியும் எங்களை அழுத்தம் கொடுக்கவில்லை, நான் ஏற்கனவே கூறியது போல வேறு சில காரணங்களுக்காகத்தான் பங்கு பெறவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. விடுதலை சிறுத்தை கட்சியை யாராலையும் அடக்கி உடுக்கி வைக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. திமுக கூட்டணியில தான் நாங்க இருக்கிறோம் அப்படின்னு பல முறை சொல்லியிருக்காரு. இப்பயும் அதைத்தான் சொல்றோம், நாங்க திமுக கூட்டணியில தான் இருக்கோம் அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்காரு. கூட்டணியில குழப்பம் வருமாறு ஆதவா அர்ஜுன் பேசியது உண்மைதான், அவர்களிடம் விளக்கம் கேட்கப்படும், அதன் பின் தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து தமிழக பாஜகவை சார்ந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் விசிக பொதுச் செயலாளரான ஆதவா அர்ஜுன் திருமாவளவன் அவர்களின் மனசாட்சி இந்த மேடையில் தான் இருக்கிறது அப்படின்னும் அவர் எப்பொழுதும் இங்குதான் இருப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கிடையில திருமாவளவன் அவர்கள் மேடையில ஒரு மனசாட்சியையும் குடும்ப ஆட்சியில ஒரு மனசாட்சியையும் வைத்து இருவேடம் இருக்கிறாரா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஆதவா அர்ஜுன் என்பவர் ஒரு தனி மனிதர் அல்ல, விசிக கட்சியை சார்ந்த பொதுச் செயலாளர் ஆவார். அவர் அந்த கட்சியுடன் கூட்டணியில் இருக்கும் திமுகவை விமர்சித்தது தனி மனித கருத்தாக அவ்வளவு எளிதாக எடுத்துக்கொள்ள முடியவில்லை. திருமாவளவன் அவர்கள் என்னதான் காரணங்களை அடுக்கி வைத்தாலும் ஏற்புடையதல்ல என்று அரசியல் வட்டாரத்தில் பேச்சும் பொருளாகி வருகிறது. இது நாளடைவுல விஜய் சொன்னது போல திருமாவளவன் மனசு எப்பொழுதுமே நமது பக்கம்தான் அப்படின்னும் விசிக மற்றும் தவெக கூட்டணி அமைத்த ஆதவா அர்ஜுன் கூறியது போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக ஆட்சி முடிவுக்கு வருமா, இல்ல திருமாவளவன் சொன்னது போல திமுகவுடன் கூட்டணி தொடர்ந்து நடைபெற்று ஒன்றாக பணியாற்றுவார்களா அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க அரசியல்.